ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். அனைவருக்கும் 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இந்த வருடம் சிறப்பானதாகவும் வளமானதாகவும் அமையட்டும் என்று வாழ்த்துகிறேன். நான் மீனாட்சி பரமகுரு, திருப்பூர்ல இருந்துங்க. வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் 2024ஆம் ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் தரப்போகிறது, உலகியலில் 2023ஆம் ஆண்டு என்ன பலன்களை தந்தது, தற்போது 2024ஆம் ஆண்டில் இந்த உலகியல் மாற்றங்களில் என்னென்ன நம்ம நோட்டிஃபை பண்ணுற அளவுக்கு பெரிய சேஞ்சஸ் இருக்க போகுது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அப்புறம் நம்ம ஒவ்வொரு ராசிக்கு உண்டான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். இப்போ 2023ஆம் ஆண்டை பொறுத்தளவு வந்து சின்ன சின்ன போர்கள் நடந்தது. இப்போ நமக்கு வந்து நல்லா நோட்டிஃபை பண்ணணும்னா இந்த ரஷ்யா உக்ரைன் போரெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? அப்போது இது வந்து 2023ஆம் ஆண்டு நடந்தது. 2024ஆம் ஆண்டில் அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னா இருக்குங்க, கண்டிப்பாக அவசியமாக இருக்குங்க. முக்கியமாக சனியும் செவ்வாயும் எப்பெல்லாம் வந்து கோச்சாரத்தில் வந்து மிங்கிள் ஆகிறாங்க, சந்திக்கிறாங்களோ அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்கு நமது உலகம் வந்து ஆட்படக்கூடுங்க. அதனால அந்த மாதிரி நேரங்களில் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நம்ம வந்து மெயினாக யாருன்னா இப்போ நம்ம இந்த ஊரில் மட்டும் இல்லை, நம்ம மக்கள் வந்து எங்கெல்லாம் இருக்காங்களோ மேக்சிமம் நீங்கள் வந்து வெளிநாடுகளில் அந்த சொத்துக்கள் சேர்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டி இருக்குங்க. எல்லா நாடுகளும் வளர்ந்த நாடுகள் தான், எல்லாம் நம்மளை நல்லா பார்த்துக்குவாங்க தான். ஆனால் நேர காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். உங்களுடைய வேலை வாய்ப்புகள், உங்களுடைய சொத்து பத்துக்களில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து அவசியமாக இருக்கணும். முக்கியமாக எந்த காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் உண்டான காலகட்டம் செவ்வாயும் சனியும் உள்ள தொடர்பு வந்து ஏற்படுங்க. அந்த மாதிரியான காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப அவசியமாக இந்த வெளிநாடு வாழ் இருக்க மக்கள் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம இந்த ராகு கேது பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா 2023 வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிச்சிச்சு. அந்த 2023 இருந்த ராகு கேது பயிற்சியானது வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசியிலிருந்து மீன ராசிக்கு ராகுவும் துலா ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு கேதுவும் பயிற்சியானாங்க. அப்போ இது என்ன மாதிரியான ஒரு அதிர்வலைகளை நமக்குள்ள ஏற்படுத்தியது அப்படின்னு சொன்னா நிறைய பேரோட லைஃப்ல வந்து நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த முக்கியமா மீன ராசியை வந்து நம்ம ஆழி ராசின்னு சொல்லுவோம், சரிங்களா? அப்ப ஆழி ராசின்னு சொல்லும்போது அது ஒரு கடல் ராசி, பார்க்கடல் ராசி. கிட்டத்தட்ட நம்மளுடைய மேஷ மண்டலம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தலைப்பகுதின்னு சொன்னா அது வந்து பாத பகுதி, காலை குறிக்கக்கூடிய பகுதி, அது வந்து பார்க்கடல், இறைவன் வந்து பள்ளி கொண்டிருக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி பார்க்கடல். அப்போ அந்த இடத்துக்கு ராகு வரும்போது அப்ப அவர் என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணுவாருன்னா அதுதான் நம்மளை பொறுத்தளவு வந்து வெளிநாடு வாழக்கூடிய இடங்கள். அப்ப அதை தான் நம்ம சொன்னோம். இப்ப வெளிநாடு அந்த இடத்துல வந்து ராகு வர்றாரு, பிளஸ் வந்து இங்க சனி செவ்வாயும் மீட் அவுட் ஆகும்போது உங்களுக்கு நிச்சயமாக அந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்க கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் பிப்ரவரி முதல்ல ஜூன் வரைக்குமே. அப்போ அவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரியான காலகட்டங்கள்ல நீங்க எப்படி இருந்துக்கணுங்கிற ப்ரிகாஷனரி இதை வந்து வச்சுக்கோங்க. எப்பயுமே வெளிநாட்டுல இருக்கிறவங்க உங்களுடைய சொபிஸ்டிகேட்டடான விஷயங்கள் எவ்வளவு வச்சிருக்கீங்களோ உள்ளூருக்கு வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை முறையை தொடர்வதற்குண்டான விஷயங்களை இங்கேயும் நீங்க பண்ணி வைக்கணும். அப்பதான் உங்களுக்கு ஏதாவது அங்க ப்ராப்ளம் ஆனா கூட நீங்க இங்க வந்து உங்களோட லைஃபை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து எல்லாரும் வந்து உறுதிப்படுத்திக்கிங்க. இதை வந்து பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, என்னடா 2024 ஆரம்பத்தை இப்படி சொல்றாங்கன்னு நினைக்க வேண்டாங்க. பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, நீங்க கொஞ்சம் தைரியமா எல்லாமே ப்ரிகாஷனரியா இருங்கன்னு சொல்றோம். இன்னும் நிறைய மெத்தட்ஸ், அதாவது 2024ஆம் ஆண்டை பொறுத்தளவு வந்து பெண்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். ஏன்னு சொல்றோம், ரிஷபராசி வந்து அந்த இடத்துல ரெண்டு பெண் கிரகங்களான ஒரு சுக்கிரனுடைய ஆட்சி வீடாகவும் சந்திரனுடைய உச்ச வீடாகவும் வருது. அப்ப ஒரு குடும்பத்துலன்னு எடுத்துக்கிட்டா மாமியார் மருமகள், தாய் மகள், இந்த மாதிரி பெண்கள் வந்து ஒரு குடும்பத்தை தாங்குறாங்க. பெண்கள் தான் குடும்பத்துல வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சமா இருக்காங்க. அப்ப அந்த மாதிரியான பெண்களுக்கு உகந்த காலகட்டமாக இந்த 2024 மாறப்போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு இதுவுமே கிடையாது. நிறைய பெண் அதிபர்கள் வரப்போறாங்க. நிறைய வந்து வெளிநாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெண் அதிபர்கள், பெண்களுடைய அந்த ஒரு ஆட்சிங்கிறது வந்து கோலோச்சி இருக்கும், வீட்லயா இருக்கட்டும் வெளியிலயா இருக்கட்டும். ஏன்னா அந்த ரிஷபராசிக்கு குரு வந்து அந்த இடத்த புனிதப்படுத்த போகிறார். அப்போ அங்க வந்து அது வந்து பெண்களுடைய ஆட்சி பீடம், ரெண்டு பெண் கிரகங்கள் அங்க சம்மந்தப்படுது. அப்போ அது எப்படி இருக்கும்னு நீங்களே பார்த்துக்கோங்களேன். அப்போ அந்த மாதிரியான அமைப்புகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி மறைவு ஸ்தானம், மறைவிடம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு தன்னுடைய பார்வையை வந்து அந்த குரு வந்து கொடுக்க போறாரு. அப்போ அந்த சம்பந்தப்பட்ட ஒரு, அதாவது இந்த கடைநிலை தொழிலாளர்கள்னு சொல்லக்கூடியவங்களுடைய வாழ்க்கை நிலையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதுலலாம் நிறைய புது புது விஷயங்கள் வரும். அதே மாதிரி ராகுவானவர் அந்த மீன வீடுல இருக்கிறதுனால அது ஆராய்ச்சி வீடுன்னு சொல்றோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா புது புது இன்வெஷன்ஸ், அதாவது இப்ப நம்ம யூடியூப் பார்த்துட்டு இருக்கிறோம், யூடியூபையுமே மறக்க வைக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து அடுத்து வந்து வரப்போகுது. 2024ல நிறைய விஷயங்கள், புது புது கண்டுபிடிப்புகள் வரப்போகுது. புதிய நோய்களும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தண்ணீர்னால பிரச்சனைகள் வர்றதுக்கும் அதனால நோய்கள் ஏற்படுறதுக்கும் அதை சரி பண்ற அளவுக்கு மருந்துகளும் அங்க கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா அது ஆராய்ச்சி ராசின்னு சொல்றோம். அதனால அதுக்குண்டான மருந்துகளும் நமக்கு கிடைக்குங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது அந்த கோவிட் மாதிரி முடக்கத்துக்கு உண்டான விஷயங்கள் இல்லை. ஆனா தண்ணீர்ல எல்லாருமே கவனமா இருக்கணும். தண்ணீர் நம்ம எல்லாருமே வந்து காய வச்சு குடிக்கிறது, வெளியில போனா தண்ணி கவனமா கன்சியூம் பண்றது எல்லாருக்குமே நல்லது. ஏன்னு சொன்னா நம்ம வந்து தண்ணீருடைய மகத்துவத்தை புரியாம நிறைய பேர் வந்து அதை பயன்படுத்துறதுல வந்து நிறைய அலட்சியம் காட்டுவோம். அந்த அலட்சியம் காட்டுபவர்களுக்கு சரியான ஒரு பாடம் இப்போ கிடைக்கும். தண்ணியை வந்து கவனமாக பயன்படுத்துறவங்களுக்கு இப்போ வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தண்ணீரை அலட்சியப்படுத்தியவர்களுக்கு உண்டான பாடம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அது ராகுவானவர் நிச்சயமாக கொடுப்பார். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு பொது விஷயங்கள். அதே மாதிரி நான் சொன்ன அந்த பிப்ரவரியிலிருந்து ஜூலை வரைக்கும் உண்டான காலகட்டத்தில் நிறைய கவனமாக இருக்கணும். ஆட்சியாளர்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யாருமே சீனுக்குள்ளே வந்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் திடீர்னு ஃபேமஸ் ஆகி திடீர்னு மேலே வருவாங்க. அதே மாதிரி நிறைய நம்ம தமிழ் ஆட்சியாளர்களுடைய வாழ்க்கை நிலையில நிறைய பேர் மாற்றம் இருக்கும். உள்ள ஜெயிலில் இருக்கவங்களாம் வெளியில வருவாங்க. அந்த மாதிரி நிறைய புது புது விஷயங்கள்லாம் நம்மளுடைய ஆட்சி மாற்றங்கள்லையுமே இருக்குங்க. அதையுமே வந்து நம்ம எல்லாருமே கண்கூடா பார்க்க போறோம். இந்த வருஷத்துக்கு பெருசா வந்து பெயர்ச்சிகள்னு பார்த்தா குருவானவருடைய பெயர்ச்சி மட்டும்தான். முதல் ஒரு 5 மாதங்கள், அதாவது மே மாசம் முன்னாடி வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம மேஷ வீட்டுல குரு இருப்பாரு. ரிஷப வீட்டுக்கு அப்புறம் மே மாசத்துல வந்து பெயர்ச்சி ஆகி போவாரு. சரிங்களா? ஸோ இந்த காலகட்டம் வந்து அதாவது எல்லா ராசி பலனை இந்த வருஷம் வந்து அப்படியே ரெண்டா பிரிச்சோம்னா ரெண்டு விஷயங்கள், நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்துதான் இருக்கும் எல்லா ராசிகளுக்குமே. அதனால என்னோட ராசிக்கு நல்லது உன்னோட ராசிக்கு கெட்டது அப்படின்னு இல்லை. ஸோ அப்போ அந்த குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த வருஷம் மேஜரா இருக்குங்க. அதனால நம்ம அந்த குரு பெயர்ச்சி அந்த முதல்ல வந்து இந்த கிரகங்கள், அதாவது குருவாகட்டும் சனியாகட்டும் ராகு கேதுவாகட்டும் நம்முடைய ஜாதகத்துல எந்த நிலையில இருக்கிறாங்க, கோச்சாரத்துல இப்ப எப்படி நிலையிலுக்கு வர்றாங்க, இதை பொறுத்துதான் நமக்கு பலன்கள். இங்க நம்ம வந்து சந்திரனை அடிப்படையாக கொண்டுதான் இந்த பலன்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா சந்திரன் சொன்னாதான் உங்களுடைய மனசு, அப்போ உங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கும் அந்த சந்திரன் தான் காரணமா வர்றாரு. அதனாலதான் இந்த பலன்களை வந்து இவ்வளவு இன்ட்ரெஸ்டா நம்ம எடுத்து பாக்குறோங்க. அப்படிப்பட்ட அந்த பலன்கள் ஒவ்வொரு ராசி வாரியாக நமக்கு என்ன விதமான பலன்களை அளிக்க போகுது அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாங்க. கன்னிராசி நேயர்களே, இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கு? 2023ஆம் ஆண்டு என்னெல்லாம் கடந்து வந்தீங்க? பொதுவாக கலகலப்புக்கும் நிறைய ஒரு குசும்புத்தனம் இருக்கும் உங்ககிட்ட. எப்படின்னா ஒரு குறும்புன்னு சொல்லுவாங்க. எல்லார்கிட்டையுமே வந்து அந்த குறும்பை வந்து மெயின்டைன் பண்ணுவீங்க. ஒரு ரொமான்டிக்கான ராசி வந்து கன்னிராசி. இதில் ஆண் பெண் ரெண்டு பேர் இருந்தாலுமே அவங்கள எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இவங்க வந்து பழகுறதுல வேணா லிமிட் வச்சுக்குவாங்க, ஆனா இவங்களை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு குறும்பு மிக்கவர்கள். ஏன்னா புதனோட ஒரு ஆட்சி உச்ச வீடா வருது இந்த கன்னி வீடு வந்து ஒண்ணுதான். ரொம்ப அறிவுசாலியா திறமைசாலியா இருப்பாங்க. ரொம்ப வந்து அந்த புத்திசாலித்தனத்தை எங்க காட்டணுமோ அங்க காட்டுவாங்க, எல்லா இடங்கள்லையும் காட்ட மாட்டாங்க. புத்திசாலித்தனம் மிக்கவர்களாகவும் ஒரு புதனுடைய வீடுங்கிறதுனால எதுலையுமே எச்சரிக்கை உணர்வு உள்ளவர்களாகவும், எவ்வளோ பெரிய ட்ரபிள்னாலும் அதை தன்னுடைய புத்தி கூர்மையினால அதை கடந்து வரக்கூடிய ஒரு அறிவு மிக்கவர்களாகவும் இந்த கன்னிராசிக்காரர்கள் இருந்திருக்கிறார்கள். புரியுதுங்களா? அப்போ இந்த கன்னிராசியை பொறுத்தளவு 2023ஆம் ஆண்டு 6ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் எல்லா விஷயங்களையும் வெற்றியை தரக்கூடிய அமைப்பை வந்து கொடுத்துட்டு இருந்தார். புரியுதுங்களா? அப்போ அங்க அந்த கன்னிராசிக்கு 6ஆம் இடத்துல சனி இருந்தாரு, சரி. ஆனா ராசியில கேது வந்து மாறிட்டாரு, 7ஆம் இடத்துக்கு ராகு வந்துட்டாரு, 8ஆம் இடத்துல குரு இருக்கார். அப்போ இவங்க எல்லாருமே சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இருக்கும்? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பிரேக்கப்பு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க போன வருஷம்லாம் 2023 பொறுத்தளவு. ஏன்னா பிரேக்கப்பு பேட்சப்பு இந்த மாதிரி கண்டினியூ ஆகிட்டே இருந்திருக்கும். எப்போ போவாங்க எப்போ வருவாங்கன்னே தெரியலங்க, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல நாங்கள் வாழ்க்கை நடத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்லாம் எங்கள் காதுக்கு கேட்குதுங்க. அப்போது இந்த காலகட்டத்தை பொறுத்தளவு கணவன் மனைவிக்குள்ள இருக்க ஒரு அந்யோன்யம் கூட கொஞ்சம் ட்ரபிளில் இருந்திருக்குங்க. அதை நீங்கள் வந்து எப்பவுமே ராசியில கேது இருக்கும்போது பார்ட்னர் வந்து என்ன சொன்னாலும் அதை வந்து ஒரு பொய்ன்னு நம்ம நினைப்போம். ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால நம்மளோட லைஃப் பார்ட்னரோ பிஸ்னஸ் பார்ட்னரோ அவங்க உண்மையே சொன்னா கூட அது நமக்கு உண்மையா தெரியாது, ஏதோ ஒரு பொய்யை நம்ம கிட்ட சொல்லி மறைக்கிறாங்க. ஏன்னா ராசியில வேற கேது இருக்கு, நம்ம ஒரு விரக்தியான நிலையில இருந்திருப்போம். அப்ப கன்னிராசிக்காரர்கள் போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ராகு கேது பயிற்சி வரும்போது ஒரு விரக்தியான மனநிலைக்கு கொண்டு போயிருக்கும். 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அவங்க என்ன சொன்னாலும் அது வந்து பொய்யா வந்து தெரிஞ்சுட்டே இருந்திருக்கும். இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் போன வருஷம் அந்த 2023ல வந்து இவங்களுக்கு நடந்தது. சரிங்களா? அப்போ இந்த சுச்சுவேஷன்லாம் இப்ப மாறுமா? ஏன்னா மாறணும் இல்லையா? 2024ங்கும் போது இவங்களுக்கு அந்த மாதிரி மாறுமா? அதே மாதிரி குரு வந்து 8ஆம் இடத்துல இருந்ததுனால அவமானங்கள் சங்கடங்களை கொடுத்தாரு. இப்போ பொதுவா இந்த கன்னிராசியை பொறுத்தளவு குரு நல்லவர் கிடையாது, நல்லது பண்ண போறதில்லை. இருந்தாலும் 8ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு ஜனனகால ஜாதகத்துல 8ஆம் இடத்துக்கு குரு வந்தாலே நம்ம அவமானம்னு சொல்றோம். அப்ப கோச்சாரத்துல அதே மாதிரி குரு வரும்போது அந்த அவமான சங்கடங்களை வந்து இவங்க சந்திச்சுக்கக்கூடிய விஷயங்களை வந்து இவங்க நமக்கு வந்து தெரிய வருது. அதே மாதிரி ராசியில் இருக்கக்கூடிய கேத்துவும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவுமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல வந்து உங்களை முன்னேற்ற விடாம பண்ணியிருப்பாங்க. நிறைய விஷயங்களை வந்து நீங்க ஒரு நெகட்டிவா எடுத்து அதன் மூலமா எல்லாருக்கும் அதை வந்து எப்படி சொல்றது, ஏன்னா ஒரு நெகட்டிவ் அப்படிங்கிறது வந்து இங்க வருது. ஆனா இந்த 8ஆம் இடத்துல இருக்கிறதுனாலயா அப்படிங்கிறதுனாலயும் இல்ல, ராசியில இருக்கக்கூடிய கேத்துவும் 7ஆம் இடத்துல இருக்க ராகுவும் அந்த நெகட்டிவா உங்களுக்கு இம்ப்ரெஷனா கொடுத்துருவாங்க அடுத்தவங்க உங்களை பார்க்கும்போது. அப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இது எல்லாமே அப்படியே உல்டாவா மாறும். இந்த ப்ராப்ளம் எல்லாத்தையும் அப்படியே பூசி மொழுகிற தன்மையாக குரு வந்து தன்னுடைய பெயர்ச்சியினால உங்க ராசியை புனிதப்படுத்த போகிறார். அப்ப இவ்வளோ நாளா இருந்த ட்ரபிள், சங்கடங்கள், கஷ்டம், ஒரு இடமாற்றம், அதனால கஷ்டப்படுறது, இந்த மாதிரியான தன்மைகளை வந்து மாற்றக்கூடிய வல்லமை இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு அவசியமா இருக்குங்க. உங்க ராசிக்கு திரிகோணத்துல 9ஆம் பாவத்துல ரிஷப வீட்டுல வரக்கூடிய குரு வந்து உங்க ராசியை 5ஆம் பார்வையா பார்க்க போறாரு. குழந்தைங்களுக்கு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க ராசிக்கு வந்து வர்றதுனால உங்களோட ராசி வந்து புனிதப்படுத்தப்படும். சரிங்களா? அந்த 5ஆம் பார்வையா பார்க்கறதுனால புனிதப்படுத்தப்படும். அதன் மூலமா எல்லா விஷயத்திலையும் எப்பயுமே வந்து ஒவ்வொரு பார்வைக்கும் ஒரு மகத்துவம் இருக்கு. இதுல 5வது பார்வைன்னு சொல்லும்போது பூர்வீக சொத்து விஷயங்கள் உள்ள அந்த வில்லங்கத்தை நமக்கு தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்பா இந்த பார்வை வந்து நிச்சயமா அவசியமா இருக்குங்க. அதே போல உங்க ராசியை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா ஒரு படிப்பு படிக்கல அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, ரெண்டுமே ஈக்குவலா இருக்கும். படிக்கிறது இல்லாம இருந்தா கூட அறிவுனால சாதிக்கக்கூடிய விஷயங்கள் ஏராளமா இருக்கும். எவ்வளோ நாளா கல்யாணம் ஆகலைங்கிறவங்களுக்கு நிச்சயமா கல்யாணம் ஆகும். இந்த வருஷம் எழுதி வேணாலும் வச்சுக்கலாம். கல்யாணமே எனக்கு நடக்கலைங்கிற கன்னிராசி குழந்தைங்களுக்கு இந்த வருஷம் கல்யாணம் அவசியமா நடக்குங்க. அதே மாதிரி அந்த ஒரு மீடியம் ஏஜை தாண்டிட்டோம், எந்த விதமான வாழ்க்கையில நல்லதுமே நடக்கலைங்கிறவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிங்க. 11 அந்த ராசிக்கு 9ல வரக்கூடிய குரு உங்களுக்கு எல்லா விதமான வெற்றியும் தருவார். ராசியில இருக்கக்கூடிய கேது விரக்தியான நிலைக்கு கொண்டு போனா கூட அதுல இருந்து நீங்க மீண்டு வர்றதுக்கு 7ஆம் இடத்துல இருக்க ராகு வந்து நிறைய வழிகளை சொல்லுவார். இந்த லௌகீகம் தெய்வீகம் இது ரெண்டுமே வந்து நீங்க எல்லாத்தையும் ஒரே மாதிரி கொண்டு போயிருவீங்க, புரியுதுங்களா? இந்த காலகட்டத்தை பொறுத்தளவு வந்து இந்த லௌகீகம் தெய்வீகம்ங்கிற விஷயத்த வந்து கிளாரிட்டி உங்களுக்கு இன்னும் அதிகமா கிடைக்கும். ஏன்னா கேது ராசியில வந்து போகும்போது லௌகீகத்தை கொடுத்து பின்னாடி உங்களை தெய்வீகமா மாத்துவார். ஏன்னா அந்த கேத்துவோட வேலையே என்னன்னு சொன்னா முதல்ல உங்களோட ஆசையை தூண்டி உங்களை சங்கடப்பட வைத்து சிக்க வைத்து பிறகு உங்களுக்கு ஞானத்தை அளிக்கக்கூடிய விஷயமாக இந்த கேது வந்து செயல்படுவார். அப்போ ராசியில இருக்காருன்னு சொல்லும் போது உங்க மனம் வந்து எதுலையுமே லயிக்காத தன்மை இருக்கும். மைண்ட் இருக்கும் இங்க, ஆனா எங்கேயோ டிராவல் ஆயிட்டு இருக்கிற மாதிரியான அமைப்பை. ஏன்னா கேது வந்து ஒரு சஞ்சாரி, உங்களை வந்து சஞ்சாரம் பண்ண வச்சுட்டே இருப்பாங்க. அப்போ அந்த ராசியில இருக்கக்கூடிய தன்மையை உங்களுக்கு அந்த மாதிரியா கொடுப்பாங்க. வெளிநாடு இந்த விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கவனமா கையாள வேண்டிய தன்மை. யாராவது நம்மளை ஏதாவது விஷயங்கள் சொல்லும் போது அதை ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் அதுல உள்ள உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்களுக்கு ரிப்ளை பண்ண வேண்டிய அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க. முக்கியமா இந்த 4 மாத காலகட்டம் ஏதாவது வெளி முதலீடுகள் அந்நிய முதலீடுகள் இதெல்லாம் வந்துச்சுன்னு சொன்னா அவசியமா அந்த பணத்தை வந்து கவனமா ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னு சொன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு பிரச்சனையாகக்கூடிய தன்மையும் ஏற்படுத்தும். இந்த கன்னிராசி நேயர்கள் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா சங்கர நாராயணருடைய வழிபாடும் அர்த்தநாரீஸ்வர பெருமான் திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வர பெருமானுடைய வழிபாடு வந்து அவசியம் வேணும். தம்பதிகளுக்குள்ள ஒரு ஒற்றுமையை அர்த்தநாரீஸ்வர பெருமான் நிச்சயமா தருவாரு. அந்த மலை மேல வந்து பாத்தீங்கன்னா திருச்செங்கோட்டுல 60வது படிக்கட்டுன்னு ஒரு இடம் இருக்கு. அங்க முருகப்பெருமான் தன்னுடைய மனைவியரோடு இருப்பாரு. அங்க போய் சத்தியப்பிரமாணம் எடுத்து என்னுடைய மனைவியை நான் கவனமா காப்பாத்திக்குவேன், பெண்ணா இருந்தா கணவரை நான் நல்லா பாத்துக்குவேங்கிற தன்மையை வந்து ஏற்படும். மனமகிழ்ச்சிக்கு உண்டான விஷயங்கள் வருடத்தின் பிற்பாதியில் வர்றதுனால அதை வரவேற்கிறதுக்கு நீங்க அவசியமா காத்திருங்க. இந்த வருஷம் வளமானதாக அமையட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.